Endrum Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மொறு மொறுன்னு சூப்பராக போண்டா பண்ணியிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்த கப்லேயும் ஒரு கால் கப்புக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதையுமே சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லிச்செடியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லா புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தயிர் வந்து மாவோட எல்லா பக்கமும் படுறாப்புல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், முதையே அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் மாவு சரியான பக்குவத்துக்கு வருங்க. இப்போ இந்த மாவில் ஒரு கால் ஸ்பூனுக்கு சோடாப்பு சேர்த்துக்கலாங்க. சோடாப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மாவோட பதம் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்படி எடுத்து போட்டால் இந்த அளவுக்கு உழுகணும். அப்போ தான் போண்டா வந்து நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ போண்டாவெல்லாம் போட்டுக்கலாங்க. பாருங்கள், போண்டாவை போட்டுட்டு உடனே நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது. அதுவே நல்லா புஸ்ஸுன்னு மேலே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாங்க. நல்லா ஒன்று போல் செவந்து வரணுங்க. அப்போ தான் போண்டா நல்லா மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம போண்டாவெல்லாம் எடுத்துக்கலாங்க. இதே போல் எல்லா போண்டாவையும் போட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு போண்டாலாம் சூப்பராக போட்டு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்திருக்குன்ட்டு. இந்த போண்டா வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வந்திருக்குங்க. பாருங்கள், நான் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்றேன். வாவ், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டீயை போட்டுட்டு இந்த போண்டாவை செஞ்சு கொடுங்க. ரொம்ப மனசு நிறைஞ்சு இந்த போண்டாவையும் சாப்பிட்டு இந்த டீயும் குடிப்பாங்கங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி போண்டா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.